சந்தித்து ஒரு முறை தடை, ஒரு முறை தடை அகற்றுதல், மீண்டும் தடை, மீண்டும் தடை அகற்றுதல் என்கின்ற நிலையில் போய்கொண்டிருக்கிற இந்த ஆன்லைன் மருந்து ஒரு முன்மாதிரியாக நிறைவேற்ற இருக்கிற அந்த வடிவு சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்தியா முழுதும் இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய மாவட்ட வர்த்தகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் நம்முடைய முன்னாள் நிர்வாகிகள் பலரும் இதன் மூலம் என்னென்ன இடர்பாடுகள் ஏற்படும், இதன் மூலம் மக்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் உண்டாகும், அரசுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படுகிறது, வணிகத்திலே ஈடுபட்டிருக்கிற எத்தனை கோடி பேர் தவிக்க இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மிக சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை அரசு உடனடியாக முற்றுப்புள்ளி வைத்து தடை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய உயிர் கோரிக்கையாகும். வள்ளுவம் மிக அழகாக சொல்லும், செய்தக்க அல்ல செயக்கெடும். செய்யக்கூடாத ஒன்றை, செய்யக்கூடாத ஒரு செயலை, செய்யக்கூடாத ஒரு திட்டத்தை, செய்யக்கூடாத ஒரு சட்டத்தை செய்தால் செய்தக்க அல்ல செயக்கெடும். அப்படி செய்வது கேடாக வந்து விளையும். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்ய அதனாலும் கெடுதல் ஏற்படும் என்று வள்ளுவம் அழகாக சொல்லி இருக்கிறது. அந்த வகையிலே தான் ஆன்லைன் மருந்து வணிகம் என்பது செய்யத்தக்கது அல்ல. ஆனால் அந்த வணிகத்தை இன்றைக்கு அரசு மறைமுகமாக ஆதரித்து அந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற செயல்பாடுகள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்ய வேண்டும் என்பது செய்ய வேண்டிய ஒன்று. அப்படி செய்யாவிட்டால் ஆன்லைன் மருந்து வணிகத்தின் மூலமாக எனக்கு முன்னாலே மரியாதைக்குரிய திரு ராஜு ஐயா அவர்கள் பேசியதைப் போல, திரு முருகானந்தம் அவர்கள் சொன்னதைப் போல, இந்த நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரம் சீரழியும், சரியான மருந்துகள் நமக்கு வந்து கிடைக்கின்றனவா என்ற ஐயப்பாடு எழும், உரிய நேரத்திலே மருந்துகள் கிடைக்குமா என்றால் அதற்கு உத்தரவாதம் இல்லை. அந்த மருந்துகள் அவர்கள் சொன்னதைப் போல ஆண்மை ஊக்கிகளாக பண்பாட்டு சீரழிவிலே போய் முடியும். அதை போல கருக்கலைப்பின் மூலம் இந்த நாட்டினுடைய ஒழுக்கத்திற்கு கேடு ஏற்படும். தூக்க மாத்திரை போன்ற போதை மாத்திரை போன்ற மாத்திரைகளை வணிகம் வந்தால் போதும் என்று ஆன்லைன் அனுப்புகிற பொழுது வளர்கிற தலைமுறையினுடைய கலாச்சாரம் சீரழிந்து போகும். எனவே மொத்தத்தில் நம் நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம், வணிக நேர்மை இவை எல்லாம் சீரழிய வேண்டுமேயானால் இந்த ஆன்லைன் மருந்து வணிகம் அனுமதிக்கப்பட வேண்டும். அரசு வணிகர்களை வைத்துத்தான் அரசாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வணிகர்கள் தான் அரசின் கஜானாவை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் பல கோடிக்கணக்கான வணிகம் கணக்கிற்கு வராமலேயே மறைக்கப்படுகிற சூழ்நிலை இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தாலும் தள்ளுபடியின் மூலமும் அரசிற்கு ஒரு பேரிழப்பை ஏற்படுத்துகிற அபாயகரமான ஒரு வணிகமாக அமையும். எனவே நாங்கள் மீண்டும் மீண்டும் மத்திய அரசை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் வணிகர்களை வாழவிட்டால் தான் உங்களுடைய ஆட்சி செம்மையாகவும் செழுமையாகவும் இருக்கும். வணிகர்களை வதைத்தீர்களேயானால் உங்களுடைய ஆட்சி வதைபட்டு போகும், பெயர்கள் அடிபட்டு போகும். எனவே அங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னதைப் போல ஆலோசனை கூட்டங்கள் நடக்கிறது, அமைச்சர்கள் கூட்டங்களை கூட்டுகிறார்கள், வணிகர்களை அமர வைக்கிறார்கள், வணிகர்களுடைய குறைகளை கேட்கிறார்கள், குறிக்கிறார்கள். ஆனால் செயல்பாடுதான் எதுவும் இல்லை, விருந்தோடு கூட்டங்கள் முடிந்து போய்விடுகிறது. எனவே கேட்பதோடு மட்டுமில்லாமல் சரியானவற்றை சரியான நேரத்தில் சரியான முறையில் செயல்படுத்துகிற அரசுதான் உண்மையான மக்கள் அரசு என்று போற்றப்படும். எனவே மத்திய அரசு இந்த பல கோடிக்கணக்கான மருந்து வணிகர்களுடைய நியாயமான உண்மையான கோரிக்கையை உள்மனதில் தாங்கி இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை உடனடியாக தடை செய்கிறோம் என்று இந்த தொடர் போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து வணிகர்களுடைய இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அந்த கண்டன குரலை எழுப்பி நாம் நிறைவுரையினுடைய தருணத்திற்கு வருவோம்.